வணக்கம், என் பேர் மதன்குமார். நான் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை. என்னுடைய தந்தை வந்து ஒரு தமிழ் ஆசிரியர், அரசு ஓய்வு பெற்றவர். அவர் வந்து ஏறக்குறைய ஒரு நாற்பத்தி மூணு வருஷமாக அவர் இயற்கை விவசாயம் செஞ்சுன்னு இருக்காரு. அவரை பின்பற்றி நான் அப்படியே செஞ்சுன்னு வந்துன்னு இருக்கேன் இப்போ நாலஞ்சு வருஷமா. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ஆடு வந்து பட்டி கட்டி தான் இது பண்ணி இயற்கை விவசாயத்துக்கு எங்கள் அப்பா பயன்படுத்துவார். அப்போல்லாம் ஆடு ஓட்டுன்னு வருவாங்க, அது வந்து சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ஏதாவது தானியங்கள் கொடுத்து இது பண்ணுவாங்க. அந்த முறையில் தான் எங்கள் அப்பா பண்ண வந்தார். இப்போ பண்ணுற மாதிரி இது பசு தீவனம் மறுபடியும் மீன் அம்மையெல்லாம் பஞ்சகம் அப்போல்லாம் எங்கள் அப்பா பண்ணலை. அது மாதிரி ஆடு வந்தால் ஒரு நாளைக்கு இந்த இவ்வளோ பரப்பல்ல கட்டினா அது அப்படி இப்படி மாற்றி மாற்றி ஏற்கனவே ஒரு வாரம் பத்து நாள் எங்கள் நிலத்தை தங்குவாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக நான் இயற்கை விவசாயத்தை எங்கள் அப்பா கையிலேருந்து எடுத்துன்னு நான் செஞ்சுன்னு இருக்கேன். பாரம்பரிய நெல் வகைகள் செ செஞ்சுன்னு ஒரு ஏழு எட்டு வகைகள் கண்டினியூஸாக செஞ்சுன்னு இருக்கேன். என்னோட நிலம் மூணு ஏக்கரா, எங்கள் அக்கா ரெண்டு அக்கா விட்டாதான் ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்குது. அவங்க எல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயர். அவங்க நிலத்தில் விவசாயம் செஞ்சு அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டு அது காசுக்கு தான் கொடுப்பேன், நிலத்துக்கும் அவங்களுக்கு காசு கொடுக்க மாட்டேன். இயற்கையாக செய்ய தொட்டு அவங்க என்ன அமௌண்ட்டோ அது கொடுத்துட்டு வாங்கிக்குவாங்க, நெல்லாவோ அரிசியாவோ. இது மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நாங்கள் வந்து திருப்பத்தூரில் வந்து பசுமை சேந்தன் ஆரம்பித்து இப்போ பதினாறு இந்த வாரம் நாளை வந்து பதினஞ்சாவது வாரமாக போயின்னு இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா வச்சுங்க எல்லாம் மதிப்பு கூட்ட பொருளாக தான் நான் விற்பனை பண்ணுறேன், நெல்லாக விற்பனை பண்ணதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு எட்டு ஒம்பது வகையான அவல்கள், அரிசி வகைகள் இதெல்லாம் பண்ணால் திருத்துறைப்பூண்டியில் என்னுடைய ஃப்ரெண்டு இருக்கார், காலேஜ் படித்தவர். நான் படித்ததெல்லாம் திருவண்ணாமலை அருணந்தி காலேஜ் தான். என் கூட படித்தவர் விஐடியில் ட பிஹெச்டி முடிச்சுட்டு இப்போ போயிட்டு அவரும் விவசாயம் தான் பார்க்குறாரு. அவள் பொரியெல்லாம் திருத்துறைப்பூண்டியில் அவருக்கு நெல் அமிச்சுன்னா அவர் பண்ணி கொடுப்பாரு. மதிப்பு கூட்ட பொருளாக அவல், நம்முடைய க கருப்பு கொண்டை, இந்த மாதிரி ஒரு எட்டு வகையான பொறிகள் இதெல்லாம் செஞ்சு விற்றுன்னு இருக்கேன். இது மாதிரி நான் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் சுற்று வட்டாரத்தில் நான் யாருக்கிட்டையும் நெல்லுக்கு காசு வாங்குறதில்ல. நெல் கொடுப்பேன். நான் கொடுக்குற அஞ்சு கிலோ ரிட்டர்ன் கொடுத்தாலும் சரி, பத்து கிலோ கொடுத்தாலும் சரி, டிமாண்ட் பண்ணி தெரியும் யாருக்கிட்டையும் வாங்குறதில்ல. அதே போல் என்கிட்ட இருக்கிற பொருளுக்கு மட்டும் உத்தரவாதம் கொடுப்பேன். யாருக்கிட்ட அரிசி கேட்டாங்கன்னு வச்சுக்கா என்கிட்ட இருக்கிறத கொடுப்பேன். வேற யாருன்னா இவர்கிட்ட இருக்குதுன்னா வச்சுக்கா ஃபோன் நம்பர் கொடுக்குற, நீ வாங்கிக்கிறது வியாபாரம் இதெல்லாம் நீ எனக்கு தெரியாதுன்றவன். எந்த ஒரு பொருளுக்கும் இடைத்தரமாக நின்று இவர்கிட்ட தொண்ணூறுபான்னு வாங்கி நூ நூறுரூபான்னு கொடுக்குறது அந்த ஒரு வேலையை நான் செய்ய மாட்டேன். ஓகேங்களா? அதே போல் யார் நெல் கேட்டாலும் சரி என்கிட்ட எப்பவுமே மீன் அமிலமும் பஞ்சகாவியம் பூச்சி ரொட்டி எப்பவுமே யார் கேட்டாலும் ஃப்ரீயாக கொடுப்பேன். அவங்க செய்யும் போது எனக்கு அதே அளவு கொடுத்துடணும், இரண்டு மடங்குல செய்யும் போது அது எனக்கு கொடுக்கணும். ஏன் அதை கண்டிஷன் போட்டு வைக்கிறேன்னு வச்சுங்களேன், அவங்க செய்ய மாட்டாங்க. இதே மாதிரி இன்னைக்கு இவர்கிட்ட வாங்குறது, நாளைக்கு அவர்கிட்ட வாங்குறது, எல்லா கிட்ட மாற்றி அவங்க வெள்ளாம பண்ணி போயிடுவாங்க. அதனால் நீ செஞ்சு எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி மீதி பேரையும் நான் செய்ய வச்சுன்னு இருக்கேன். யாருக்கு போச்சமில்ல ஒரு நாலஞ்சு பேர் செய்கிறாங்க, அங்கே தான் அக்கா வீட்டாரெல்லாம் இருக்குது. இங்கேயும் என் வீட்டை சுற்றி ஒரு நாலஞ்சு பேர் எல்லாம் செய்கிறாங்க. இது மாதிரி பண்ணியிருக்கேன். எப்போ எந்த விதை நெல் கேட்டாலும் நான் வந்து என்கிட்ட இருக்கிறத நான் தருவேன். ரொம்ப நன்றிங்க.
ஏரியாவுக்கு பிரதானமா இருக்கிற நெல் பார்த்தீங்கன்னா ஜூதாஸ், குண்டன் சம்பா, மணல்வாரி ரொம்ப பிரதானமா.
இல்லை, நான் மன வாரியணத்தில் வந்து இந்த கிட்டக்கார நெல் வாங்கினா, அதாவது மடுமுழிங்கன்னு மலையில வந்து சாயில் பகுதியை வேவாங்க.
மணல்வாரி மணல்வாரி.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறரை மாதம் ஆகும் அது. ஆனால் அது வந்து நீங்கள் அவல் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
இல்ல, அதெல்லாம் மீட்டு எடுக்கணும்னு சொல்ல வரேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஐயா திருத்துறைப்பூண்டி வரையும் நாங்கள் கொடுத்துருக்கேன் நிறைய விதை நெல்கள், அவல் எல்லாம் அவளுக்கோசரம் நிறைய வாங்கி பயிர் பண்ணிக்கிறேங்க.